நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகின்ற எழுத்தாளர் நீல பத்மநாபன் அவர்கள்ங்க. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இலையுதிர் காலம் அப்படிங்கிற நாவலுக்காக கேந்திரிய சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் நீல பத்மநாபன். நீல பத்மநாபன் இந்த பெயருடைய விரிவாக்கம் நீலகண்ட பிள்ளை பத்மநாபன் அப்படிங்கிறதுங்க. இயல்புவாத அழகியலின் முன்னோடிகளில் ஒருவராக இவர் கருதப்படுகிறாருங்க. இவருடைய பிறப்பு இளமை பருவம்னு பார்க்கும் பொழுது கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவருங்க நீல பத்மநாபன் அவர்கள். இவங்க அப்பா திருவனந்தபுரத்தில் ஒரு மரக்கடை ஒன்றில் பணியாற்றி வேலை செஞ்சுட்டு வந்திருக்கிறாருங்க. இவருடைய இளமை பருவம் திருவனந்தபுரத்தில் தான் கழிந்தது. நாலாஞ்சிறை அப்படிங்கிற இடத்துல இருந்த மார் இவானியஸ் அப்படிங்கிற ஒரு கல்லூரியில் தான் இடைநிலை வகுப்பு படித்தாருங்க. கேரளா யூனிவர்சிட்டியில், கேரள பல்கலைக்கழக கல்லூரியில் தான் இவர் இயற்பியல் பாடத்தில் இளங்கலை பட்டம் வாங்கியிருக்கிறாருங்க. கேரள பணியாளர் தேர்வாணைய தேர்வில் அதை எழுதி வெற்றி பெற்று சில காலம் இளநிலை அரசு ஊழியராகவும் பணியாற்றியிருக்கிறாருங்க. அப்புறம் அதை விட்டுட்டு பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து மின் பொறியியலில் இளங்கலை பட்டம் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறாருங்க. இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படிங்கும் பொழுது ஏற்கனவே சொன்னதான், தேர்வாணைய தேர்வில் வென்று திருச்சூரில் கொஞ்ச காலம் இளநிலை அரசு ஊழியராக இருந்திருக்கிறாரு. மின்வாரியத்தில் இளநிலை மின் பொறியாளராக இருந்திருக்கிறாரு. இறுதியில் அவர் துணை முதன்மை பொறியாளராக இருந்து பணி ஓய்வு பெற்றவர். டெபுட்டி சீஃப் இன்ஜினியராக இருந்து பணி ஓய்வு பெற்றிருக்கிறாருங்க. இவருடைய இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது இவருடைய முதல் படைப்பு பதில் இல்லை அப்படிங்கிற சிறுகதைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கல்லூரி மலரில் இது வெளியாயிருக்குதுங்க. அப்போ இவருக்கு வயது என்ன தெரியுங்களா? வயது பதினெட்டுங்க. உதயதாரகை அப்படிங்கிற ஒரு நாவல். இந்த நாவலை தன்னுடைய இருபதாவது வயதில் எழுதியிருக்கிறார். ஆனால் அது வெளிவந்தது என்னவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தான் வெளிவந்திருக்குதுங்க. இவருடைய இரண்டாவது நாவல் இன்ஜினியர் அப்படிங்கிற நாவலுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வெளிவந்திருக்குதுங்க. இதற்கு வாய் சுப்பிரமணியம் அவர்கள் முன்னுரை எழுதியிருக்கிறாருங்க. அடுத்து இவருடைய மூன்றாவது நாவல் தலைமுறைகள் அப்படிங்கிற நாவல். இதுதான் விமர்சகர்களுடைய கவனத்தை பெற்ற நாவலாக இருந்திருக்குதுங்க. அடுத்து நாகர்கோயிலில் ஜெயக்குமார் நாகர்கோயில் ஜெயக்குமாரி ஸ்டோர்ஸ் அப்படிங்கிற புத்தக கடை தான் இவருடைய தலைமுறைகள் அப்படிங்கிற நாவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அவர் தன்னுடைய சொந்த செலவில் தான் இந்த நூலை வெளியிட்டதா வெளியிட்டதா பதிவு செஞ்சிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, பள்ளிகொண்டபுரம் அப்படிங்கிற நாவல் லக்ஷ்மி கிருஷ்ணமூர்த்திங்கிற பதிப்பாளருடைய வாசகர் வட்டகம் பதிப்பகத்தால் வெளிவந்திருக்குதுங்க. அடுத்து உறவுகள்னு ஒரு நாவல், இதையும் இவர் தன்னுடைய சொந்த செலவில் தான் வெளியிட்டிருக்கிறாருங்க. நீலபத்மநாபன் எழுதிய தேரோடும் வீதி அப்படிங்கிற நாவல் ஒரு இலக்கிய பூசல் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இவருடைய தனி அனுபவங்களை ஒட்டிய சித்திரமாக சொல்லப்படுகிறது.
அடுத்து இவருடைய சொந்த வாழ்க்கையினுடைய அணுக்கமான சாயல் கொண்ட படைப்புகளை எழுதக்கூடியவராக பெரும்பாலும் நீலபத்மநாபன் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் அணுக்கமான அந்த சாயல் கொண்ட படைப்புகளை எழுதிட்டு வந்திருக்கிறாருங்க. பெரும்பாலும் இவருடைய கதைகளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இவர் பிறந்த இரணியல், இவர் வாழ்ந்த திருவனந்தபுரம், இந்த ஊர்களை கல கதைக்களமாக கொண்டு தான் இருக்குதுங்க. அடுத்து இவருடைய நாவல்களில் பார்த்தோம் அப்படின்னா இவருடைய குடும்ப பின்புலம், இவருடைய அலுவலக சூழல், இதை ஒட்டிய புனைவுகளாக தான் இந்த தலைமுறைகள், உறவுகள், மின்னுலகம் இந்த நாவல்கள்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்து இவருடைய நாவல்களில் பெரும்பாலும் ஒரு கதாபாத்திரத்தினுடைய புற உலகையும் அக உலகையும் அந்த கதாபாத்திரத்தினுடைய பார்வையிலேயே சொல்கிற மாதிரி தான் இருக்குதுங்க. நனவோடை உத்திய இவருடைய நாவலில் நனவோடை உத்திய பள்ளிக்கொண்டபுரம் உறவுகள் போன்ற நாவல்களில் பயன்படுத்தி இருந்திருக்கிறாருங்க. அடுத்து பார்த்தோன்னா நீலபத்மநாபனுடைய கவிதைகள் நேரடியான உணர்ச்சி பெருக்குகளாக அமைபவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருத்தலியல், மார்க்சியம் போன்ற கொள்கைகளின் செல்வாக்கு நீலபத்மநாபனுடைய நாவலில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலும் பொதுவாக உறவுகளிலும் அரசு, குடும்பம் போன்ற அமைப்புகளிலும் சிக்கி சிதைவுறக்கூடிய சாதாரண மனுஷங்களுடைய வாழ்க்கையை தான் நீலபத்மநாபன் எழுதியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, சிறுகதைகளுக்கான நீலபத்மம் அப்படிங்கிற ஒரு இலக்கிய விருதை திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கம் சார்பில் இவர் வாங்கியிருந்திருக்கிறாரு. அது ஒரு சிறப்பு. நீலபத்மநாபன் தீபம் இதழில் எழுதிய ஒரு சிறுகதை என்ன ஒரு பிரச்சனைக்கு ஆளானுச்சு. என்ன அப்படின்னா, அந்த சிறுகதை தனிப்பட்ட முறையில் என்னை தாக்குதுன்னு சொல்லி இவர் கூட வேலை செஞ்ச சக ஊழியர் அவர் மேலே குற்றம் சாட்டி அவரை தாக்குனதாக சொல்கிறாங்க. அடுத்து நீலபத்மநாபன் எழுதிய தேரோடும் வீதி அப்படிங்கிற அந்த நாவல் சிவகதிரேசன் எனும் எழுத்தாளருடைய வாழ்க்கை கதை அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாரு. ராஜா அண்ணாமலை செட்டியார் விருது, தமிழன்னை விருது, சாகித்ய அகாடமி விருது, இலையுதிர் காலத்துக்கு மொழிபெயர்ப்பிற்கான சாகித்ய அகாடமி விருது, இந்த மாதிரி விருது வாங்கியிருக்கிறாருங்க. பள்ளிக்கொண்ட பாருங்கள், பள்ளிக்கொண்டபுரம் தலைமுறைகள், பள்ளிக்கொண்டபுரம் உறவுகள், இதெல்லாம் தமிழின் சிறந்த நாவல்களினுடைய பட்டியலில் இருக்குதுங்க. தமிழ் நூல்கள் பாருங்கள், தலைமுறைகள், பள்ளிக்கொண்டபுரம், உறவுகள், பயில்கள், மின்னுலகம், நேற்று வந்தவன், உதயதாரகை, வட்டத்தின் வெளியே, பகவதி கோயில் தெரு, போதையில் கரைந்தவர்கள், தீ தீ, முறிவுகள், தேரோடும் வீதி. இது வந்து தன் வரலாற்று புதினம். இது மட்டும் இல்லாமல் சிறுகதை தொகுதிகள் நிறைய எழுதியிருக்கிறாருங்க. மோகம் முப்பது ஆண்டு, சண்டையும் சமாதானமும், மூன்றாவது நாள், இரண்டாவது முகம், நாகம்மாவா, சிறகடிகள், சத்தியத்தின் சந்நிதியில், வானவீதியில், அவரவர் அந்தரங்கம், பிறவி பெருங்கடல், கொட்டாரம், இதெல்லாம் இவருடைய சிறுகதை தொகுப்புகள். கவிதை தொகுதிகள் நீலபத்மநாபன் கவிதைகள்ங்கிற பெயரிலே இருக்குது. நா காக்க பெயரில் என்ன அப்படின்னு. இது இல்லாமல் கட்டுரை தொகுதிகள்லாம் இருக்குது. நாடகம் வந்து தனிமரம் அப்படிங்கிற நாடக தொகுதி இருக்குது. குருஷேத்திரம்னு ஒரு திரட்டு நூல் ஒன்று இருக்குது. மொழிபெயர்த்தும் தொகுத்து கொடுத்துருக்கிறாருங்க. இவர் தற்கால மலையாள இலக்கியம், மதில்கள், ஐயப்ப பணிக்கரின் கவிதைகள் இதெல்லாம் மொழிபெயர்ப்பில் வருதுங்க. மலையாளத்திலையும் இவருடைய படைப்புகள் தமிழில் தடம் பதித்த மாதிரி மலையாளத்திலையும் இவர் தடம் பதித்திருக்கிறாரு. அங்கேயும் நாவல்கள், சிறுகதை, கவிதை, கட்டுரை, ஆங்கில மொழிபெயர்ப்புன்னு எழுதியிருக்கிறாருங்க. நாவல்கள் மலையாள படைப்புகள்னு சொல்லும் பொழுது பந்தங்கள், மின்னுலகம், தலைமுறைகள், பள்ளிகொண்டபுரம், அங்கேயும் தீத்தி மலையாளத்திலையும் இது எழுதியிருக்கிறாருங்க. இதெல்லாம் நம்ம நீல பத்மநாபன் அவர்களை பற்றிய ஒரு சுருக்கமான தகவல் தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்தோம். இதுபோல் அடுத்தடுத்து நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா எழுத்தாளர்களை பற்றிய தகவல்களும் நம்ம முழுமையாக தர உள்ளோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.